சத்து உட்கார்ந்து சத்து சத்து உட்கார்ந்துருங்க, போட்டோ எடுத்து உட்கார்ந்துருங்க. அப்ப ஓரம் போயிருங்க, மாடு கையில ஓரம் போயிருங்க. ஓகே, டைம் ஸ்டார்ட் now. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவக மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். வெள்ளையனை உரத்தால் அடித்து விரட்டிய வீர பரதி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். சிவகங்கை மாவட்டம் மயில்ராய கோட்டை நாடு கட்டாணி பட்டி கடை கிராமம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தி வீரர் அமரம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கோடு தஞ்சை மாவட்டம் என்றாலே அந்த டெல்டா பகுதியின் கதாநாயகர்கள் தஞ்சை மாவட்டம் ராஜராஜ சோழனின் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். வாகுய நாடு குருகுல வேத முத்து மாரியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியை பரிசுகளை சிறப்பு செய்து பெறுவதற்கு காலை சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தாளையடி கோட்டை பி முருகேசன் அமர புதல்வர் எம் சபரி மகன் கயன் ஆத்திக் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்ட வன்னி மைந்தர் ஆவடையார் கோவில் ஒன்றியம் மங்களம் பிரகதீஸ்வரன் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று மல்லி மைந்தர் பசும்பொன் கொடிக்குளா கல்பனா சேம்பர் உரிமையாளர் திரு எம் ஆர் பி பிரபா அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று. சிவகங்கை மாவட்ட மணி மைந்தர் அஞ்சூர் நாடு ஏழாடி வழக்கறிஞர் விஸ்வா அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக மண்ணி மைந்தர் மஞ்சு விரட்டின் காதலன் காலையின் கதாநாயகன் மூவரு மண்ணி மைந்தர் கபில் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகைகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை வேறு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயா ஒய்ய வந்தாளம் கூட அணி தலைவர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாவுக்கு வருகின்ற பரிசுகளை காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்துவா.
மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மாசாங்கரை வாடி வாசல் புகழ் கரண்ட் துணையோடு பத்திரகாளி அம்மன் கோவில் காலை சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கட்டாணிப்பட்டி ஈச்சங்காட்டி காளியம்மன் துணையோடு மாணிக்கம் அவர்கள் ஆதிகாலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிறுவயல் ஊராட்சி மன்ற தலைவர் திரு சிவகுமார் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மோகனூர் சபரி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்து கொண்டே இருக்கின்றது.
சிவகங்கை மாவட்ட ஊர்வலத்தான்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் காலை உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழாவில் வழங்க இருக்கின்ற பரிசு தொகைகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலை பெருமை சேர்த்தவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடமா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்தவா,
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடமா, அருமதி நாயகா
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அது களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக காலையடி கோட்டை மண்ணி மைந்தர் வி முருகேசன் அமர புகழவர் எம் சபரி மகன் கயன் ஆட்சி சார்பாகவும் கடம்பூர் முரளி மணிகண்டன் சார்பாக கடம்பூர் மணி மைந்தர்கள் முரளி மணிகண்டன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி அழகு பாண்டி அவரது ரோஜா காலை அந்த காலை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் வீரர்கள் தங்கள் ஆயத்தப்பட்டுக் கொண்டு வாடிவாசல் இருக்கிற.
மேலும் சிறப்பு பரிசாக கடம்பூர் மணி மைந்தர் முரளி மணிகண்டன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
எக்கச்சக்கமான காலமாக கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகளாக மாட்டுப்பிடி வீரர்கள் மாட்டுடைய உரிமையாளர்களை காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. எக்கச்சக்கமான காலமாக கிட்டத்தட்ட ஒன்பது பத்து வருடங்களாக ஆட்டத்தின் நாயகன் பட்டத்தின் ஜாம்பவான் கட்டாணி பட்டி கலை கிராம முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தி வீர அமலவரது காலை பத்து ஆண்டு காலமாக வயது போனாலும் என் வீரம் குறையாது என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த நிகழ்ச்சியை ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வண்டமா இதற்கு அடுத்த நிகழ்ச்சியை ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி அழகு பாண்டி அவரது ரோஜா காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்வார்கள். அதற்கடுத்த நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கருங்குளம் பாண்டி மகாலட்சுமி மருது காலை மருது காலை அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கலை வாடி வாசல் கரண்ட் தலைவர் எஸ் எம் பி என்பவர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்வார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சந்திரன் கடம்பூர் ரவி மைந்தர் சிறுவயல் முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் எம் சந்திரன் அவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி பட்டி கலை கிராம முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தி வீரன் அம்பலம் அவர்கள் காலைகள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சை மாவட்டம் என்றாலே அந்த டெல்டா மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா, ராஜராஜ சோழன் புகழ் ஓங்கிடா, தஞ்சை பெரிய கோவிலுக்கு பெருமை சேர்த்திடா, வானுயர் நாடு கூடங்குளம் வேத முத்து மாரியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையினை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க நண்பர்களா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர் எழுச்சி நாயகன் பண்பிலே இணையவராம் பழக்கத்திற்கே சிறந்தவராம் காளையின் காதலன் கண்ணியின் கதாநாயகன் மூவர் கபிலபுரம் சார்பாக ஒன்றரை இரண்டு ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவில் வழங்குகிற பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு இதுவரை பேராதரவு தந்து ஒத்துழைப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்றார். காக்கி சட்டையும் நாங்கள் தான், காவல் தெய்வமும் நாங்கள் தான், ஊர் எல்கை ஐயனாரும் நாங்கள் தான் என்று பேராதரவு.
தமிழ்நாடு காவல்துறை சார்ந்த அனைத்து அன்பு ஊடகங்களையும் இந்த தருணத்திலே எங்களது விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணின் மைந்தர் கடம்பூர் மண்ணின் மைந்தர் சிறுவயல் முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் எம் சந்திரன் அவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராய கோட்டை நாடு கட்டாணி பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தி வீரர் அமலம் அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தஞ்சை மாவட்டம் என்றாலே அந்த பசுமை பகுதி, அந்த டெல்டா மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடா வாழ்வுயர் நாடு குருங்குளம் வேதமுத்து மாரியம்மன் வீரர்களுக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கடம்பூர் அணி மைந்தர் முரளி மணிகண்டன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கடம்பூர் முக்கந்தர் முரளி மணிகண்டன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆடியுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருது ஆக்கம் ஊக்கம் அள்ளி தட்டினா வெற்றி பரிசை நிலை நாட்டினா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை தஞ்சை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வண்ண மஞ்சு விரட்டிற்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டினார் மண்ணிற்கு பெயர் போல மயிலாய கோட்டை நாடு கட்டாணி பட்டி கலை கிராமம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தி வீரர் அம்பலமோடு காரி காலை வாடி வாசல் திரைப்படத்திலே நடித்த காலை என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். பிரபாகர பிரபா கொட்டையை எப்படியா போடாங்க, மூஞ்சியே வேடிக்குது, பொருள் வேர்த்து ஓடுது. எது எதிரிக்கிற கொட்டையை போட்டு உட்கார முடியுதா? முன்னாடி திரையை கட்டி சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது ஓசை வீரர்கள் ஊக்கம் அருந்து காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை கருமை நிற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அப்படி போட்டோகிராஃபர் வாங்க, போட்டோகிராஃபர் வாங்குறதுக்கு ஒருத்தர் காணா போட்டோகிராஃபர்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தொழிலர் ஊராட்சி மன்ற தலைவர் திரு பக்ருதீன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
முதல் சுற்றில் சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்டம் சேது சிறுகுடி நாடு மேல வளர்ப்பு ஜாம்பவான் புகழை நிலை நாட்டிட ஜாம்பவான் புகழை நிலை நாட்டிட அழகாபுரி பட்டி சி வேட்டை ஐயாகுரு வீரர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக வெற்றி பரிசை சிறப்பு பரிசை வாங்கி வழங்க என்பது மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தொழிலர் ஊராட்சி மன்ற தலைவர் திரு பக்ருதீன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, காலையடி கோட்டை வி முருகேசன் அம்பலம் புதல்வர் எம் சபரி மகன் கயன் ஆர்த்திக் சார்பாகவும் கடம்பூர் மண்ணை மைந்தர் முக்கந்தர் முரளி மணிகண்டன் சார்பாக ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை ஆண்டுகளுக்கு அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி அழகு பாண்டிய அவரது ரோஜா காளை அந்த காளையை எதிர்ப்பதற்காக தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு. அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கொடுக்குளம் பாண்டி மகாலட்சுமி அவரது மருது காளை அந்த காளையை எதிர்ப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை எஸ் எம் பி நண்பர்கள் தனது ஆட்டத்திற்கு அழைத்துக் கொள்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவதி ஐயார் உயர் வந்தாளம்மன் குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவதி ஐயார் உயர் வந்தாளம்மன் குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசுகளை கௌரவித்திருக்கிறார்கள்.
முந்தைய சுற்றில் சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் முந்தைய சுற்றில் சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் காஞ்சி பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவர்களுடைய வேட்டை இன்றைய கோசா காலை விளையாட்டு விழாக்குழுவின் சார்பாக சிறப்பு பரிசை வாரி வழங்குகிறார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறார். போட்டோகிராஃபர் யாரும் செஞ்சுக்கலாங்க.
போட்டோகிராஃபர் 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 தம்பி இருக்கீங்களா? சும்மா சும்மா போட்டோ அப்படி மாதிரி கூப்பிடுறது வர மாட்டாங்க. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பழையூர் பி பாண்டியன் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றன.
சிவகங்கை மாவட்டம் பட்டர்ஃபிளை சூரியனுடைய உரிமையாளரான அழகுமலையான் விஜய் அவர்களை அஞ்சூர் நாட்டு ஏனாதி வழக்கறிஞர் விஸ்வா அவர்கள் விழா மேடை அழைக்கிறார்கள் என்பதை பெரும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
பனையூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வி பாண்டியன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒரு இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை லாஸ்ட் பார் ஃபைவ் மினிட்ஸ் கடைசி ஐந்தே நிமிடம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடமா, இல்லை தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடமா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேலியா, கருமணி நாயகா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டாயா, வீரர்களே காலம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். காரி காலைக்கு பெருமை சேர்த்திடமா? நீங்க தொடையை தட்டக்கூடாது, விளையாடும் போது தொடையை தட்டக்கூடாது, தொடையை தட்டக்கூடாது, தட்டக்கூடாது. சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்கள் ஊக்க மருந்து. சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து. சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வட மஞ்சு விரட்டுக்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டினார் சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பேர் போன மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தி வீரர் அம்பலம் அவர்களுடைய காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த நாட்டிற்கு வேறு சிறப்பு பரிசாக கோத்தூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எம் முருகேசன் அவர்கள் சார்பாக எழுநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வெயில் மண்டையை உனக்கு பிரபா அப்படின்னா எங்கடா பிரபா? மூஞ்சிலே அடிக்குது வெயில். அப்பா சீக்கிரம் கைதட்டுகள், வீரர்கள் உற்சாகப்படுத்த யார் அவங்க
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலை காலைக்கு பெருமை சேர்க்கிறோமா?
கருமையான நாயகனுக்கு பெருமை சேர்க்கிறமா?
சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறவா?
தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த கட்டாணி வட்டிக்கு பெருமை சேர்க்கிறவா?
அந்த மாகுல நாட்டு குரு குலத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஆதி காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
கலைஞர் நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆதியுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
கட்டுதல் மேனியா, கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா இருந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கால காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஆயிரத்தி உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறதா?
இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக குளத்தூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எம் முருகேசன் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆற்றலை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அருமை நாயகனா, தன் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கட்டுரை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா? சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு தலை கிராமம் கட்டாணிப்பட்டி மன்னார் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் சந்தி வீரன் அம்பலம் அவரது வாட்டி வாசல் காலை.
அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு தஞ்சை மாவட்டத்தினுடைய மன்னர்கள், மண்ணின் மைந்தர்கள், டெல்டா பகுதியின் கதாநாயகர்கள், வாழ்வியர் நாடு குருகுல வேத முத்து மாரியம்மன் வீரர்கள். லாஸ்ட் பார் ஒரு மினிட், கடைசி ஒன்று, கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் பார் ஒரு மினிட். சிவகங்கை மாவட்டம் மயிலாய கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்திவேல் அம்பலம் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அதை விரைந்து பார்க்கப்ப சிவகங்கை மாவட்டம்.